பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் மெஷரிங் கப்பில் கரெக்டாக 2 கப் அளவுள்ள அரிசி மாவு நான் சேர்த்துக்கிட்டேன். அரிசி மாவு போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இந்த மாவை வந்து நம்ம நல்லா திரட்டி எடுத்துக்க போகிறோம். அதாவது பதம் பார்த்திங்கன்னா இடியாப்பம் செய்கிற மாவு பதத்துக்கு நீங்கள் இதை திரட்டுனா போதும். இந்த பதத்துக்கு வர்ற மாதிரி நீங்கள் வந்து இதை நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து உருண்டைகள் செய்ய ஆரம்பிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக வந்து நம்ம செய்யணும். இப்போ செஞ்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இதை வந்து ஒரு தட்டில் வந்து எல்லா மாவையும் உருண்டைகள் பிடிச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எப்படி கொழுக்கட்டை செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா ஒரு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதித்த உடனேயும் நம்ம வந்து உருட்டி வச்சுருக்க அந்த உருண்டைகளை வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி பரவலாக எடுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பரவலாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருண்டைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இனிப்புக்கு நம்ம என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கப் மாவுக்கு 2 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. 3/4 கப் தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லம் வந்து நல்லா கரையிற அளவு இதை வந்து நம்ம வந்து கரைச்சிக்க போகிறோம். பதம் எதுவும் கிடையாது, ஜஸ்ட் கரைஞ்சா மட்டும் போதும். அதை நல்லா கரைச்சிட்டு இந்த வெந்த உருண்டைகளுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த வந்து ஊற்றி விடுறோம். வெள்ளை பாகை வந்து வெல்லத்தை வந்து ஊற்றுறோம். கரைச்சி வச்சதை ஊற்றிட்டு இதை கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து வாசனைக்கு வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க ஏலக்காய் பொடி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய், சின்ன தேங்காவாக தான் இருந்தது. அந்த தேங்காய் வந்து நல்லா ஒரு தேங்காவும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டையும் மொத்தமாக எடுத்துட்டு அதை வந்து இந்த கொழுக்கட்டையோடு நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரணும். உங்களுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதை வந்து சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இந்த வெள்ளை கலராக இருக்கிறதெல்லாம் போயிடும் கொஞ்ச நேரத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள அரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அப்போ தான் வந்து இது கொஞ்சம் கெட்டி தன்மையாக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நான் வந்து இந்த ஒயிட் கலராக சைடில் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் போகிற அளவு நல்லா கொதிக்க விட்டேன். அப்போ தான் அந்த பால் கொழுக்கட்டை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பால் கொழுக்கட்டை ரெடி.